கந்தர் அலங்காரம் இருபத்தி ஆறாவது பாடல். உலகத்தில் யார் இறப்பார்கள், யார் இறவாமல் இருப்பார்கள்? முருகப்பெருமான் சொன்னதை உணர்ந்து கொண்டவர்கள் இறக்க மாட்டார்கள். கர்மிகள் இறப்பார்கள். கர்மிகள்னா என்ன அர்த்தம்? வெறும் கர்மயோகிகள் இறப்பார்கள், அவனை அறியாதவர்கள் இறப்பார்கள். இதை காட்டுவது இந்த பாடல். முருகப்பெருமான் என் முன்னால் எப்பொழுதும் வருவான், எங்கே நினைத்தாலும் வருவான். அதான் அவனுடைய திருவருட்கருணை. செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன்வந்து எதிர் நிற்பனே. இது பின்னால வரக்கூடிய கந்தர் அலங்கார பாடல். முருகப்பெருமான் எந்த நேரத்திலும் வருவான், எங்க நினைச்சாலும் வருவான். எப்படி வருவான்? மயில் மேல ஏறி வருவான், வள்ளி நாச்சியாரோடு வருவான். நீலச்சிகண்டி, நீலச்சிகண்டின்னா மயில், அது கழுத்து நீல நிறம். இந்த தோகைக்கு சிகண்டம்னு பேரு. சிகண்டத்தை உடையதுனாலே ஆகுபெயர் மயிலுக்கு சிகண்டின்னு பேரு. நீலச்சிகண்டின்னா நீல நிற கழுத்தை உடைய சிகண்டி மயில். நீலச்சிகண்டியில் ஏறும்பிரான்.